நம சிவாய. பெரிய புராணத்தில் நாம் முதலாவதாக சுந்தரமூர்த்தி நாயனாரை பற்றி பார்க்க போகிறோம். சிவபெருமான் ஒரு முறை கண்ணாடி முன் நின்று தன்னை பார்த்து கொண்டாராம். அதில் தெரிந்த சுந்தர அழகுடைய உருவத்தைக் கண்டு சுந்தரா வா என்று அழைத்தாராம். அதிலிருந்து வெளிப்பட்ட சுந்தரமூர்த்தி நாயனாரை தன்னுடனே வைத்துக் கொண்டாராம். அவரின் பணி அங்கு வருபவர்களுக்கு விபூதி கொடுப்பது, அங்குள்ள சோலையில் மலர் பறித்து சிவனுக்கு மாலையாக அணிவிப்பது ஆகும். ஒரு முறை சோலையில் மலர் பறித்து கொண்டிருந்த போது அங்கிருந்த அனந்தினி, கமலினி என்ற பெண்களின் அழகைக் கண்டு ஒரு கணம் மெய்மறந்து போனாராம். பின் தன் தவறை உணர்ந்து சிவனிடம் திரும்பினார். சிவன் அனைத்தும் அறிந்தவராயிற்றே. அவரைக் கண்டு சுந்தரா பார்த்தாயா என்று கேட்டார். அவரும் ஆமாம் சுவாமி என்றார். ஆசைப்பட்டாயா என்று கேட்டார். ஆமாம் சுவாமி, தவறு செய்துவிட்டேன் என்று கூறினார். நீ செய்தது தவறல்ல, ஆனால் அதற்கான இடம் இதுவல்ல. ஏனென்றால் இது கைலை. நீ ஆசைப்பட்டாயல்லவா, எனவே மானிடப் பிறவி எடுத்தே ஆக வேண்டும். மானிடனாய் பிறந்து அந்த இரண்டு பெண்களையும் மணந்து பின் என்னை வந்து சேர்வாயாக என்று கூறினார். அதை கேட்ட சுந்தரமூர்த்தி மிகவும் மனம் வருந்தினார். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார் சிவன். அதற்கு அவர், தான் எப்பொழுதெல்லாம் தவறிழைக்கிறேனோ அப்பொழுதெல்லாம் தாங்கள் என்னை தடுத்தாட்கொள்ள வேண்டும் என்று வரம் வாங்கினார். பின் திருமுனைப்பாடி என்னும் நாட்டில் திருநாவலூர் என்னும் ஊரில் ஆதிசைவர் குலத்தில் சடையனார் இசைஞானியார் தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். அவருக்கு அவர்கள் நம்பியாரூரர் என்று பெயர் சூட்டி மகிழ்ந்தனர். அவர் பதினாறு வயதடைந்தவுடன் திருமணம் செய்ய முடிவாகப்பட்டது. புத்தூரைச் சேர்ந்த சிவாச்சாரியாரின் மகள் சடங்கவிக்கும் இவருக்கும் திருமண ஏற்பாடுகள் நடைபெற்றன. மணமேடையில் மணக்கோலத்தில் மிக அழகாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அமர்ந்திருந்தார். அப்போது அங்கு வந்த வயதான சிவனடியார், நீ திருமணம் செய்ய இயலாது, நீ என்னுடைய அடிமை, என்னுடன் எழுந்து வா என்று கூறினார். நான் உனக்கு அடிமையா? நீ என்ன பித்தனா பேயா இவ்வாறு உளறுகிறாய் என்று கேட்டார். ஆம், நீ எனக்கு அடிமை என்று உனது பாட்டனார் எழுதி கையொப்பமிட்ட ஓலை என்னிடம் உள்ளது என்று காண்பித்தார்.
உடனே ஓடிச் சென்ற சுந்தரமூர்த்தி அந்த ஓலையை பிடித்து கிழித்தெறிந்து விட்டார். இப்பொழுது என்ன செய்வீர்கள் என்று கேட்டார். எவன் ஒருவன் சாட்சியை அளிக்கிறானோ அவன் குற்றவாளியே, அதனால் நீ எனக்கு அடிமை என்று கூறினார். அங்குள்ள பெரியவர்கள் தகுந்த சாட்சி இல்லாமல் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று கூறினார்கள். உடனே அவர், அப்படி என்றால் என்னுடைய ஊருக்கு வாருங்கள், உங்களுக்கு நான் அங்கு வைத்து சாட்சியை காண்பிக்கிறேன் என்று கூறினார். அனைவரும் திருவெண்ணெய்நல்லூர் சென்றனர். அங்குள்ள சிவன் கோவிலின் கருவறையிலிருந்து ஒரு ஓலையை அந்த சிவனடியார் எடுத்து வந்தார். அவன் கிழித்தது படி ஓலை, இதுவே மூல ஓலை, இதோ பாருங்கள் என்று காட்டினார். அதில் அவருடைய பாட்டனார் எங்களின் வம்சம் இவருக்கு அடிமை என்று எழுதி கையொப்பமிட்டிருந்தார். உடனே சுந்தரமூர்த்தி, இது என் பாட்டனாரின் கையொப்பம் என்று நான் எவ்வாறு நம்புவது என்று கூறினார். உனது வீட்டில் உன் பாட்டனாரின் கையொப்பம் இருந்தால் எடுத்து வந்து ஒப்பிட்டு பார்த்துக்கொள் என்று கூறினார். அவரும் அவ்வாறே செய்தார். ஒருபோல் இருந்ததால் அவரும் ஒப்புக்கொண்டார். நீ எனக்கு அடிமை என்று உறுதியாகிவிட்டதல்லவா, என்னுடன் வா என்று அந்த சிவன் கோவிலினுள் சென்று விட்டார். பின்னால் சென்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அங்கு சிவனடியை காணாமல் மிகவும் தேடினார். அப்பொழுது அங்கு மிக அழகாக சிவன் தோற்றம் உருவாகியது. சிவனை கண்ட அவர் மிகவும் மகிழ்ச்சியுற்றார். சிவபெருமானே, தாங்களா என்று கூறினார். ஆம் சுந்தரா, உன்னை தடுத்தாட்கொள்ளவே நான் இங்கு வந்தேன். உனது பணி என்னை பற்றி பாடுவதாகும். நீ என்னை பற்றி பாடு என்று கூறினார். நான் எவ்வாறு பாடுவேன், எனக்கு எதுவுமே தெரியாது என்று கூறினார். இப்பொழுதுதான் மண்டபத்தில் வைத்து என்னை மிக அழகாக பாடினாயே, பித்தனா பேயா என்று, அதையே முதலடியாக வைத்து என்னை பற்றி பாடு என்று கூறினார். அப்பொழுது முதல் முதலாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடிய பாட்டுதான் இந்த பாட்டு.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே.
இதன் அடுத்த பகுதியை அடுத்த காணொளியில் காண்போம். நன்றி.